மௌலவிமார்களுக்கு, குறிப்பாக சத்திய தாவா பணியை செய்யக்கூடிய தாயிக்களுக்கான ஒரு உபதேசமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹில்யத்துல் அவுலியால ஷேக் பக்கர் அபு ஜைத் அவங்க சொல்கிறாங்க, இதுமாரி உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கல, தயமம் செய்ய இருக்கிறீங்க, ஒரு நபர் அப்போது வந்து உங்களுக்கு கிஃப்டாக ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி தருகிறார் உது செய்வதற்கு. அந்த இடத்தில் நீங்கள் வாங்காமல் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இதுக்கு உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சத்தியத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு தாயி பொதுமக்களிடமிருந்து அதுவாக, அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடமிருந்து ஏதேனும் கிஃப்ட்டுகள் வருவது, இல்லை என்றால் வந்து இப்போது வாங்க ஜி டீ குடிக்க போகலாம், வாங்க ஜி நம்ம வீட்டில் போய் சாப்பிட்லாம், இப்படியெல்லாம் பொதுமக்கள் அழைப்பார்கள் விருப்பத்தின் பேரில். கூடுமான வரைக்கும் அதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும், சிங்கிள் டீக்கு ஆசைப்பட்டு நாளைக்கு நன்மையை ஏவ முடியாது, தீமையை தடுக்க முடியாது. அல் குர்ஆனையும் சுன்னாவையும் கொண்டு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி விட முடியாது. ஸோ எந்த மாதிரி மக்கள்கிட்டேருந்து இந்த கிஃப்ட்டுகளை நம்ம புறக்கணிக்கணும் என்றால், நம்ம இவருக்கு உதவி செஞ்சிட்டோம் என்று நம்மை அடிமைகள் போல நடத்தக்கூடிய மக்களிடமிருந்து கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று தாவா காலத்தில் பார்க்கலாம். நிறைய சகோதரர்கள், முக்கியமாக பொருளாதாரம் கம்மியாக இருக்கக்கூடிய தாயிக்கள், சத்தியத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், அந்த மஹல்லாவாசிகளுடைய வற்புறுத்தலின் பெயரால் என்ன செய்வாங்க, அவங்களிடம் சில பலன்களை அனுபவிப்பார்கள். பிற்காலத்தில் என்ன ஆகும், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக அவரே தன்னுடைய குடும்பத்தில் ஒரு கல்யாணத்தை வச்சுட்டு உங்களுக்கு அழைப்பு கொடுத்தால் அது ஒரு பிதத்தான கல்யாணமாக இருக்கும். இல்லையென்றால் அவர் சத்திய கொள்கையில் இருப்பார், அவருடைய மனைவி மக்கள் பிதத்தான கொள்கையில் இருப்பார்கள், ஆடம்பர திருமணத்தை நடத்துவார்கள். அப்போ என்ன செய்ய வேண்டும், நீங்கள் கை நீட்டி தான் வாங்கிட்டீங்களே, அதுக்காக வேறு வழி இல்லாமல் இவர் போய் குத்பா ஓதிட்டு வருவார், பிரியாணி சாப்பிட்டுட்டு வருவார். பல இடங்களில் இதை நாம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் சத்தியத்தை அவரால் பிரச்சாரம் செய்ய முடியாது. போல்டாக, உறுதியாக மக்களிடமிருந்து வாங்கி வாங்கி பழகிவிட்டவர் பிறகு அவர்கள் ஒரு தவறு செய்யும்போது அதை சுட்டி காட்டக்கூட முடியாது. ஒரு நிர்கதியான ஒரு நிலையில் அவர் தள்ளப்படுவார். ஸோ தாயிக்கள் கூடுமான வரைக்கும் யாரிடமிருந்து அன்பளிப்பு வாங்கினால் அவர்கள் நாளை சொல்லி காட்ட மாட்டார்களோ, நாளை வந்து சத்தியத்தை பிரச்சாரம் செய்தால் அதை தடுக்க மாட்டார்களோ, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்வது சிறந்தது. ஆனால் இன்று பார்க்கலாம், சில தாய்க்கள் பணக்காரர்களுக்கு ஒரு ஃபத்வாவையும் ஏழைகளுக்கு ஒரு ஃபத்வாவையும் கொடுப்பார்கள். பணக்காரர்கள் தவறு செய்தால் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள், அது நசீஹத்தும் செய்ய மாட்டார்கள். ஏழைகள் ஏதாவது தவறு செய்து விட்டால் அந்த வாரத்துடைய வெள்ளிக்கிழமை ஜும்மா குத்பா அந்த அவர் செய்த பிழையாகத்தான் அது இருக்கும். பயான்களில் தாக்கக்கூடியவராக அவர் இருப்பார். ஆனால் அதே தவறை வந்து ஒரு பணக்காரர் செய்யும்போது, இல்லை அவர் பிள்ளை செய்யும்போது அதை கண்டுகொள்ளாமல் போய்விடுவார். ஏனென்றால் இவர் கை நீட்டி விட்டார், என்ன செய்வது, சத்தியத்தை சொல்ல முடியாது. அதனால் தாயிக்கள் ஒரு தன்னிறைவு போக்கை வந்து தன்னிடம் வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூடுமானவரை ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் அவர்கள் செய்ய வேண்டும். சொந்தமாக அவர்கள் மக்களுடைய ஹதியாக்களை இதுகளை எல்லாம் எதிர்பார்க்காமல் கூடுமான வரைக்கும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு சொந்த பிஸ்னஸை அவர்கள் தங்களுக்காக வைத்து கொள்ள வேண்டும்.